வணக்கம், இது உங்கள் Thillai news YouTube channel. Cuddalore மாவட்டம் சிதம்பரம் ரயில் நிலையத்தில் மயிலாடுதுறை மைசூர் எக்ஸ்பிரஸ் ஆனது சிதம்பரம் கடலூர் வரை நீடிக்கப்பட்டதை தொடர்ந்து சிதம்பரம் ரயில் நிலையத்தில் வெள்ளிக்கிழமை அன்று மாலை 4 மணிக்கு சிதம்பரம் ரயில் பயணிகள் நலச்சங்கம், வர்த்தகர் சங்கம் மற்றும் அனைத்து கட்சியை சார்ந்தவர்கள் சிதம்பரம் ரயில் நிலையத்தில் புதிதாக நீட்டிக்கப்பட்ட மைசூர் எக்ஸ்பிரஸை மலர் தூவி வரவேற்றார்கள். மற்றும் மயிலாடுதுறை மைசூர் எக்ஸ்பிரஸ் ஆனது சிதம்பரம் கடலூர் வரை நீட்டிப்பதற்கு சுமார் 4 வருட போராட்டத்திற்கு பின் கிடைத்த வெற்றி என்றும், மேலும் மயிலாடுதுறை மைசூர் எக்ஸ்பிரஸ் ஆனது சிதம்பரம் கடலூர் வரை நீட்டிப்பிற்கு போராடிய அனைத்து கட்சியினருக்கும் தன்னார்வலர்களுக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பின் போது சிதம்பரம் ரயில் பயணிகள் நலச்சங்கத்தின் தலைவர் அப்துல் ரியாஸ் அவர்கள் நன்றிகளை தெரிவித்தார்கள். மற்றும் மயிலாடுதுறை கோயம்புத்தூர் ஜனசதாப்தி ரயிலானது சிதம்பரம் வரை நீடிக்கப்பட வேண்டும் என்றும், நிற்காத 3 ரயில்கள் சிதம்பரம் ரயில் நிலையத்தில் நிற்க வேண்டும் என்றும், மேலும் காலை நேரங்களில் சிதம்பரத்திலிருந்து திருச்சி செல்வதற்கு எக்ஸ்பிரஸ் பேசஞ்சர் ரயில்கள் வேண்டுமென்றும் பல்வேறு கோரிக்கைகளையும் தங்களது கோரிக்கைகள் நிறைவேறுவதற்கு சிதம்பரம் ரயில் பயண நலச்சங்கம் சார்பாக தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெறும் என்று பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் சிதம்பரம் ரயில் பயணிகள் நலச்சங்கம் தலைவர் அப்துல் ரியாஸ் அவர்கள் தெரிவித்தார்கள். மற்றும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் போது தெற்கு ரயில் பயணி நலச்சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞர் NN Raja ME LLB அவர்கள், சிதம்பரம் ரயில் பயணிகள் நலச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் திரு கம்பன் அம்பிகாபதி அவர்களும், துணைத் தலைவர் திரு சிவராம வீரப்பன் அவர்களும், சிதம்பரம் ATN தொலைக்காட்சி முத்து அவர்களும் மற்றும் தன்னார்வலர்களும் சமூக ஆர்வலர்களும் அனைத்து கட்சியினரும் கலந்து கொண்டனர். மேலும் எங்களோட வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சிதம்பரம் ரயில் பயனாளிகள் நலச்சங்கம் சார்பாக நீண்ட நாட்கள் கோரிக்கையான போராட்டங்கள், பல கட்ட போராட்டங்கள் கடந்து நம்மளுடைய கோரிக்கைகளான மயிலாடுதுறை கோயம்புத்தூர் ஜனசகாப்தி எக்ஸ்பிரஸ் மற்றும் மைசூர் மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் ரயிலை சிதம்பரம் வரை நீட்டிக்க பல கட்ட போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். அதேபோல் சாரதா சேது, அயோத்தி ராமேஸ்வரம், தாம்பரம் செங்கோட்டை, சென்னை எழும்பூர் காரைக்கால் ஆகிய ரயில்களை இங்கே நிறுத்தம் வேண்டி பல கட்ட போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். தற்போது முதல் கட்டமாக மைசூர் கடலூர் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இதற்கு உறுதுணையாக இருந்த கோட்ட மேலாளர்கள் மற்றும் மேலதிகாரிகள் மற்றும் இதற்கு போராட்டங்களுக்கு வலு சேர்த்தவர்களும் அனைத்து கட்சிகளுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. மேலும் எங்களுடைய போராட்டம் தொடரும். மேலும் ஜனசகாப்தி மற்றும் 3 ரயில்கள் நிறுத்தத்திற்காக நாங்கள் போராட்டம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஒரு 2-3 ஆண்டுகளாக நாம் கடுமையாக போராடினோம். போராடியதன் விளைவாக நமக்கு மயிலாடுதுறையிலிருந்து மைசூர் வந்த விரைவு வண்டி தற்போது கடலூரிலிருந்து மாற்றி அமைக்கப்பட்டு இன்று தனது முதல் பயணத்தை வெற்றிகரமாக தொடங்கிக்கிட்டு இருக்குது. இதுக்கு அடுத்ததாக நமது இரண்டாவது டார்கெட் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜனசகாப்தி. இது போல தான் கடலூர் துறைமுகத்திலிருந்து மைசூர் செல்வது போல ஜனசகாப்தி ரயில் வந்து கடலூர் துறைமுகத்திலிருந்து கோயம்புத்தூர் செல்ல வேண்டும் என்று எங்களது இரண்டாவது கோரிக்கை. அனைத்து கட்சியின் சார்பாகவும் ரயில்வே அதிகாரியின் சார்பாகவும் விரைவில் வெல்வோம், வெற்றி பெறுவோம். உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
பெரும் போராட்டத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகளாக மிகப்பெரிய போராட்டம். மைசூர் எக்ஸ்பிரஸ் கடலூர் வரை நீட்டிப்பு கேட்டும், ஜனசதாப்தி ரயில் கோயம்புத்தூர் ஜனசதாப்தி ரயில் சிதம்பரம் வரை நீட்டிப்பு கேட்டும் போராடி வந்தோம் 4 ஆண்டுகளாக. அதற்கு இப்பொழுது எங்களுக்கு வெற்றி கிடைத்துள்ளது. முதல் வெற்றியாக எங்களுக்கு இந்த மைசூர் எக்ஸ்பிரஸ் கடலூர் வரை நீட்டிப்பு வழங்கப்பட்டு இன்று முதல் இயங்குவது எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை அளிக்கின்றது. சிதம்பரம் உலக புகழ்பெற்ற நடராஜர் கோயில், அண்ணாமலை பல்கலைக்கழகம் போன்ற இடங்கள் இருப்பதால் இந்த ஊரிலிருந்து வெளியூர், அதாவது மைசூர், பெங்களூர் அண்ட் கோயம்புத்தூர் பகுதிகளுக்கு செல்ல ரயில் வசதி இதுவரை இல்லாமல் இருந்தது. இப்பொழுது மைசூர், பெங்களூர் செல்வதற்கு வசதி ஏற்பட்டுள்ளது. அதனால் எங்களுக்கு வந்து மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். மீண்டும் நாங்கள் வந்து கோரிக்கை வைத்து இந்த கோரிக்கையை பாராளுமன்றத்தில் ஒழித்திட்ட சிதம்பரம் பாராளுமன்ற தலைவர், பாராளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து கட்சி உறுப்பினர்களுக்கும் அனைத்து தன்னார்வலர்களுக்கும் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இத்துடன் எங்களுடைய பணி நிறைவடையவில்லை. மீண்டும் எங்களுக்கு ஜனசதாப்தி எக்ஸ்பிரஸ் ரயிலை சிதம்பரம் வரை நீட்டிப்பு கேட்டு அதை வெற்றி பெறுவதற்கு போராடி அதையும் வென்றெடுப்போம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது. மேலும் காலை நேரத்தில் திருச்சி செல்வதற்கு சிதம்பரத்திலிருந்து ஒரு எந்த ரயில் வசதியும் கிடையாது. அந்த ரயிலை அந்த உண்டான வசதியையும் பெற்றுக்கொள்ள நாங்கள் போராடி முயற்சி செய்து வெற்றி பெறுவோம் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நிற்காத ரயில்கள் இந்த ஊரில் 3 ரயில்கள் நிற்காமல் செல்கின்றது. செங்கோட்டை தாம்பரம் வண்டியும், அயோத்தி ரயிலும், காரைக்கால் எக்ஸ்பிரஸ் ரயில் 3 வண்டிகள் நிற்காமல் செல்கின்றது. அந்த ரயிலையும் இந்த தருணத்தில் நிற்பதற்கு உண்டான ஏற்பாடுகளை நாங்கள் மேற்கொள்வோம். தங்களுடைய எல்லாருடைய ஒத்துழைப்பையும் வேண்டி நீட்டிப்புக்கு உதவிய மத்திய அமைச்சர், ரயில்வே துறை அமைச்சர் அவர்களுக்கும் பாரத பிரதமர் அவர்களுக்கும் எங்களது ரயில் பயணிகள் சங்கம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! பாரதிய ஜனதா கட்சி!
வரலாற்று சிறப்புமிக்க தருணமாக சிதம்பரம் திகழ்கிறது. நாம் பெருமுயற்சி மேற்கொண்ட மயிலாடுதுறை மைசூர் எக்ஸ்பிரஸை சிதம்பரம் நிறுத்தத்துடன் கடலூர் வரை நீட்டிக்கப்பட வேண்டும் என்ற முதல் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டுள்ளது. இத்தோடு எங்கள் பணி முடியவில்லை. அடுத்து மயிலாடுதுறை கோயம்புத்தூர் சதாப்தி ரயிலை சிதம்பரம் வரை நீட்டிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் காலை நேரத்தில் திருச்சிக்கு பேசஞ்சர் ட்ரெயினோ எக்ஸ்பிரஸ் ட்ரெயினோ ஒன்று வேண்டும். நிற்காமல் செல்லக்கூடிய 3 ரயில்களை சிதம்பரத்தில் நிறுத்த வேண்டும். புகழ்பெற்ற நடராஜர் ஆலயம், லட்சக்கணக்கான மக்கள் படிக்கக்கூடிய அண்ணாமலை பல்கலைக்கழகம் உள்ள சிதம்பரம் பூமிக்கு இன்னும் பல ரயில்களை தருவதற்கு தென்னக ரயில்வேவும் மத்திய ரயில்வே துறை அமைச்சரும் பாரத பிரதமரும் முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். இந்த நிகழ்வுக்கு ஒத்துழைத்த அனைத்து கட்சிகளுக்கும் அனைத்து சங்கங்களுக்கும் சிதம்பரம் ரயில் பயணிகள் சங்கத்தின் சார்பிலும் சிதம்பரம் வர்த்தக சங்கத்தின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.